சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவக்கொழுந்தீசரின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம், சொல், செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு, பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை நல்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் சிங்கப்பூர் கனகராஜ் ராதிகா, வணிகவியல் பேராசிரியர் ஜெயப்பிரகாசம், இலக்கியவியல் முத்துவேல் தம்பி பிரதாப், குமாரவேல் அண்ணன் மகன் நம்பியாரூரன், மகாலட்சுமி, தீபலட்சுமி, கணிப்பொறித்துறை பொன்மணி ஆகியோரும், மணநாள் காணும் மைசூர் மதுசூதனன் பிருந்தா, திருப்பூர் வினீத்குமார் திவ்ய விக்ரஜா, ஈரோடு கோகுல் பிரியன் ரம்யவதி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவும். நம் திருமடத் தொண்டர் தர்மலிங்கம் கருணாம்பிகையின் புதுமனை கருணாம்பிகை இல்ல புகுவிழா இன்று நடைபெறுகின்றது. இல்லத்தார் அனைவருக்கும் எல்லா நலங் இந்த நலங்கள் அனைத்தையும் நல்க வேண்டியும், உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை நல்க வேண்டிக் கொள்ளுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மாமரை முனிவர் வாழ்க, மரகத வள்ளியோடும் வாமளி புனிதர் போற்றும் வட்டி நாயகனார் வாழ்க, காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, பூமடி நலங்கள் முற்றும் குவளையம் பெற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.